வணக்கம், மதுரை M R P promoters தான் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் அதே போன வீடியோ நம்ம போட்டிருந்தோம் பாருங்கள், செம்பியானந்தல். அந்த செம்பியானந்தல் உள்ள ஒம்போதாம் நம்பர் பிளாட், அந்த கல்லை பாருங்கள், ஒம்போதாம் நம்பர் பா பிளாட்டு தெற்கு பார்த்தது. எதிர்த்தாப்புலேயே வீடெல்லாம் இருக்குது. இந்த பிளாட் வந்து டிடிசிபி ப்ளஸ் டேரா அப்ரூவலோடு இருக்குது. சென்டின் விலை வந்து ஏழு லட்ச ரூபா தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தயவுசெய்து என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம், உடனே வீடு கட்டலாம். இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு அஞ்சாம் நம்பர் பிளாட் இருக்குது. அது வந்து பார்த்தா என்னப்பா வடக்கு பார்த்து வருமா?
சொல்லுங்க.
வடக்கு பார்த்து அந்த பிளாட்டு ரைட்டுங்களா? அந்த அஞ்சாம் நம்பர் பிளாட்டும் டிடிசிபி அப்ரூவலோட தான் இருக்குது. இபி போஸ்ட்டு எல்லாமே வந்துருச்சு. எதிர்த்தாப்புல வீடு இருக்குது. தயவுசெய்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. விலை நெகோஷியபிள் தான். நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னா நம்ம பேசிக்கலாம். இந்த சென்டின் விலை வந்து
சரி.
ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்கோம். நீங்கள் உடனே பதிகிற மாதிரி இருந்தால் நம்ம உடனே நெகோஷியபிள் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தயவுசெய்து இம்மிடியேட்டாக மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த பிளாட்டுகள்லாம் வந்து விலையை நீங்கள் அங்கே விசாரிக்க வேண்டியது உங்களோட கடமை. நம்ம எதுவுமே கூடுதல் விலை சொல்ல மாட்டோம். டிடிசிபி அப்ரூவல், டேரா அப்ரூவல்னால் எவ்வளோ விலை அப்படின்னு நீங்கள் விசாரிச்சுட்டே வாங்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தயவுசெய்து உடனே தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் வந்து இதோட சென்ட்டு வந்து நான் ரெண்டு பிளாட்டுமே நாலரை சென்ட் வரும். பாருங்கள். நன்றி, வணக்கம்.